Venba love dance சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஹாய் செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் ஓர அறிஞ்சு செஞ்சால் அந்த விஷயம் நமக்கு வெற்றியை தருங்கிறது ஒரு நம்பிக்கை. அதே போல் நான் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓர டைமில் நான் செய்த பூஜையை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிற வீடியோ தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Venba love dance channel. Thursday அன்னைக்கு நம்ம வந்து வீட்டில் வந்து பூஜை வேலை செய்யணும், பூஜை பாத்திரம்லாம் விளக்கணும்னு சொல்லிட்டு சாயங்காலம்லாம் வந்து வாஷ் பண்ணி போட்ட துணியெல்லாம் என்ன செம்ம வெயிலுங்க, வெயிலில் போய் நின்று காய வைக்கவே கஷ்டமாக இருக்குது. என்ன மாதிரி எத்தனை பேர் ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். சரி, ஈவினிங் டைமில் காய போட்டுட்டா மார்னிங் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்து பாப்பா ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு துணியை வந்து வாஷ் பண்ணி காய போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு பூஜை வேலை என்ன என்னென்னா பாத்திரம்லாம் விளக்கணும், பூஜை பாத்திரம்லாம் எடுத்து விளக்கணும்னு சொல்லிட்டு துணியெல்லாம் வாஷ் பண்ணி போட்டுட்டு கீழே வந்துட்டேன் வீட்டுக்கு. பாப்பா வந்து கிளாஸில் விட்டுருந்தேன். ஸோ பாப்பா போய் கிளாஸில் விட்டுட்டு ஈவினிங் வந்துட்டு நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக வேலை செய்யலாம்னு சொல்லிட்டு ஈவினிங் பூஜை வேலைக்கு நான் பூஜை பாத்திரம்லாம் எடுத்து விளக்கறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பூஜை ரூமில் இருக்கிற காஞ்ச பூவெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம பூஜை பாத்திரத்தெலாம் எடுத்து ஒரு பிளேட்டில் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். இந்த தடவை நான் டீப் க்ளீன் பண்ணலை, ஜஸ்ட்டு வந்து பூஜை பாத்திரம் மட்டும் தான் விளக்க ஆரம்பித்தேன். சரி, மந்த்லி ஒன்ஸ் வந்து டீப் க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதம் தான் விநாயகர் சதுர்த்தி அப்போ நான் வந்து டீப் க்ளீன் பண்ணேன். ஸோ அதனால் நம்ம இப்போ வந்து பூஜையோட விளக்கு மட்டும் நம்ம வந்து விளக்கி வச்சா போதும்னு சொல்லிட்டு அந்த பொருள் மட்டும் நான் எடுத்து விளக்கத்துக்கு ரெடி பண்ணி வச்சேன். ஃபஸ்ட்டு வந்து பூஜை பாத்திரத்தில் இருக்க விளக்கு, திரி, எண்ணெய் அதெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு காஞ்ச பூவெல்லாம் எடுத்து ஒரு கவரில் போட்டுட்டு, அதுக்கப்புறம் நான் காமாட்சி விளக்குக்கு கீழே இருக்கிற பச்சரிசியை எடுத்து ஒரு தட்டில் வச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து பூஜை பாத்திரத்தெலாம் எடுத்து வச்சுட்டேன். எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணனால எனக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே வேலை முடிஞ்சிருச்சு. ஒரு ஒன் ஹவர்லேயே வந்து எல்லாத்தையும் முடித்து எடுத்து வச்சுட்டேன்.
நான் எப்போதுமே பூஜை பாத்திரத்தை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு பொருள் யூஸ் பண்ணி தான் பூஜை பாத்திரத்தெலாம் விளக்குவேன். எனக்கு அதுவே நல்ல ரிசல்ட் கிடைக்கிது. ஸோ அதனால் நான் அதை வச்சு நான் க்ளீன் பண்ணுவேன். சீக்கிரமாகவே நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். எனக்கும் அது ஈஸியாக இருக்குது பூஜை பாத்திரத்தை விளக்குறது. முன்னெல்லாம் ரொம்பவே கஷ்டப்படுவேன். பூஜை பாத்திரத்தை விளக்கி வைக்கிறதுக்கே எனக்கு டூ ஆர் த்ரீ ஹவர்ஸ் ஆயிரும். ஆனால் இப்போல்லாம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே விளக்கி தொடச்சி வச்சுட்டா நமக்கு வந்து சீக்கிரம் வேலை முடிஞ்சிருது. ஃபஸ்ட்டு வந்து பூஜை பாத்திரத்தெலாம் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து கிச்சனுக்கு போயிட்டு பாத்திரத்தை விளக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் எப்போதுமே வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுறனால செவ்வாய்க்கிழமை ஏற்றுவேங்கிறனால திங்கக்கிழமை தான் நான் வந்து பூஜை பாத்திரத்தை விளக்குவேன். நான் இந்த தடவை வந்து சண்டே வந்து ஊருக்கு போயிட்டு வந்தனால டயர்டில் வந்து நான் பூஜை பாத்திரத்தை விளக்கலை. அதனால் சரி இந்த தடவை சு சுக்கிர ஓர டைமில் வந்து நம்ம பூஜை பாத்திரத்தை விளக்கிடலாம் சாமி கும்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் தேர்ஸ்டே ஈவினிங் வந்து நான் பூஜை பாத்திரத்தை விளக்க ஆரம்பிச்சிட்டேன். பூஜை பொருளை நம்ம எப்போதுமே வந்து ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் பத்திரமா எது எது என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்து நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து பூஜை பாத்திரத்தை நம்ம க்ளீன் பண்ணணும். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம பூஜை பொருள் வந்து யூஸ் பண்ணுறது எதுவுமே காலில் வந்து மிதிப்படுற மாதிரி நம்ம வந்து எப்போதுமே போடக்கூடாது. எப்போதுமே அதை வந்து ஒரு தனியாக ஒரு கவரில் போட்டுட்டு நம்ம கால் மிதிப்படாத இடத்துல நம்ம போட்டுடணும். பூஜை பாத்திரத்தெலாம் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து கிச்சனுக்கு வந்து பாத்திரம் விளக்கறதுக்கு முன்னாடி நமக்கு வந்து கொஞ்சம் எனர்ஜி கிடைக்கிறதுக்காக டிவியில் கொஞ்சம் பாட்டு போட்டுடலாம். எப்போவுமே வந்து சாமி பாட்டை போட்டுட்டு கொஞ்சம் சவுண்டாக நம்ம வச்சு நம்ம வேலை செய்யும் போது அதை கேட்டுட்டு அந்த பாட்டை வாயில் பாடிக்கிட்டே நம்ம செய்யும் போது நமக்கு வந்து வேலை செய்கிற இதுவே தெரியாது, சீக்கிரமாக நம்ம வேலை முடித்த மாதிரி இருக்கும். ஸோ டிவியில் பாட்டை போட்டுட்டு சரி கிச்சனில் வந்து பாத்திரத்தை விளக்கலான்னு சொல்லிட்டு போயிட்டேன். எப்போதுமே பூஜை பாத்திரத்தை விளக்கும் போது கிச்சன் சிங்கில் எந்த பாத்திரத்தையும் வச்சுக்காதீங்க. எப்போதுமே சுத்தமாக அதெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜை பாத்திரத்தை விளக்க ஆரம்பிங்க. ஏன்னா சாமி பொருளுங்கும் போது நம்ம எப்போதுமே சுத்தமாக நம்ம செய்யணுங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. ஸோ அதனால் எப்போதுமே நான் பூஜை பாத்திரம் விளக்கும் போது சிங்கில் எந்த பாத்திரத்தையும் வச்சுக்க மாட்டேன். எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்து தனியாக வச்சுட்டு பூஜை பொருள் மட்டும் விளக்குறத மட்டும் தான் நான் வந்து வச்சு விளக்க ஆரம்பிப்பேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆல்ரெடி வச்சுருக்க மஞ்சள் குங்குமத்தெல்லாம் வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நான் சொன்ன ரெண்டு பொருள் என்னென்னா லெமன். எனக்கு வந்து லெமன் ரீசெண்டாக நான் ஒரு ஒன் இயராக தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். லெமனும் சபீனாவும் போட்டு விளக்கும் போது எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கிது. நமக்கு வந்து சீக்கிரமாகவே வந்து பூஜை பாத்திரத்தையும் விளக்குற மாதிரி இருக்குது. ரொம்ப கை வலிக்க தேய்க்க தேவை தேவையில்ல தேவையில்லை. நம்ம சீக்கிரமாகவே விளக்கி நம்ம வந்து ஈர ஈரம் இல்லாமல் துணியை வச்சு தொடச்சி வச்சிட்டோம்னா நமக்கு நல்லா விளக்கு பளிச்சுன்னு இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து சபீனாவை கொட்டிட்டு அப்புறம் லெமன் வச்சு நான் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
நமக்கு ஒரு விஷயம் வந்து சிம்பிளாக இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு அது வந்து வேலை ஈஸியாயிரும். ஸோ அந்த மாதிரி நானும் முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன் பூஜை பாத்திரத்தை விளக்கிறதுக்கு. இப்போ எனக்கு ரொம்ப ஈஸியாகிடுச்சு. நான் பீதாம்பரிலாம் யூஸ் பண்ணி தான் இருந்தேன். பட் இது வந்து எனக்கு கை வலிக்க ரொம்ப தேய்க்க தேவையில்லை. நான் அந்த லெமனோட தோல் இருக்குல்ல, அதை வந்து சபினால் தொட்டு அதை வந்து நான் தேய்க்க ஆரம்பித்தேன். எனக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்கிறனால நான் இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ஈஸியாகவும் இருக்குது. சில பேர் புளி யூஸ் பண்ணுவாங்க. புளி யூஸ் பண்ணவங்க புளி யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயும் நமக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். பட் எனக்கு இது பெட்டர் ரிசல்ட்டுங்கிறனால நான் இப்படி தான் பூஜை பாத்திரத்தை விளக்க ஆரம்பித்தேன். ஏன்னா நமக்கு ஒரு விஷயம் வந்து ஈஸிங்கும் போது அதை ஃபாலோ பண்ணுறது தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். பூஜை பாத்திரத்தெலாம் எடுத்துகிட்டு எப்போதுமே ஈரத்தோட பூஜை பாத்திரத்தை வைக்காதீங்க. பித்தளை பாத்திரம் எப்போதுமே சீக்கிரமாகவே கருப்படைஞ்சிரும். அதனால் நம்ம பூஜை பாத்திரத்தை விளக்கணுன்னே அந்த ஈரத்தை வந்து ஒரு துணியை வச்சு நம்ம தொடச்சி எடுத்துடணும். பூஜை பொருளுக்குன்னு தனியாக ஒரு டவல் யூஸ் பண்ணிக்கோங்க. அதை வச்சு நம்ம பூஜை பொருளை தொடச்சி ஒரு பிளேட்டில் நான் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா நம்ம விளக்குறதே அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும். நம்ம வந்து ஈரத்தோடு வச்சோம்னா அந்த ஈரம் வந்து நமக்கு சீக்கிரமாகவே அந்த பாத்திரத்தை கருப்பாக்குற மாதிரி கலர் சீக்கிரம் வந்து ஃபேடாகிற மாதிரி ஆயிரும். ஸோ பூஜை பாத்திரம் பளிச்சுன்னு இருக்கணும் அப்படின்னா விளக்குன உடனே ஒரு டவல் வச்சு அந்த பொருள் பூஜை பொருளெல்லாம் வந்து தொடச்சி எடுத்துருங்க, ஈரமே இல்லாத அளவுக்கு. அப்போ தான் நமக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நம்ம வாஷ் பண்ணி வச்சுட்டு அந்த ஈரத்தோடயே வச்சிட்டோம்னா நமக்கு பூஜை பொருள் சீக்கிரமாகவே வந்து பளிச்சுன்னு இருக்கிறது போயிடும். பாருங்கள் எப்படி விளக்கி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு. பூஜை பொருளாக எடுத்து விளக்கி வச்ச பிறகு தான் நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடு வரும். அப்பா சார் நல்லா நல்லபடியாக பூஜை பொருளை விளக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்னென்னா பூஜை பொருள் விளக்கும் போது நான் ஒரு விஷயத்த மறந்துட்டேன். ஃபோன் வந்து சைலண்டில் இருந்தது போல். பாப்பா கிளாஸ்க்கு போயிருந்தா கால் பண்ணியிருந்தாங்க முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு. நான் வந்து அதை சைலண்டில் இருந்ததை பார்க்கல. ஃபோன் சைலண்டில் இருந்ததை பார்க்காதனால ஃபோன் ரெண்டு மூணு தடவை ஃபோன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் போயிட்டு வேக வேகமாக பாப்பாவை போய் கூப்பிட்றதுக்கு போயிட்டு சீக்கிரமாக பாப்பாவையும் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டேன். பூஜை பொருளையும் எடுத்து சாமி ரூமில் வச்சுட்டு பாப்பாவை கூப்பிட்டு வரத்துக்கு கிளம்பிட்டேன். இவ்வளோ மறதி இருக்கக்கூடாது நமக்கெல்லாம். ஏன்னா இப்போலாம் சில விஷயங்கள் நமக்கு எப்படி மறதி வருதுன்னு தெரியல. நமக்கு சில விஷயங்கள் நம்ம ஞாபகமாக வச்சுக்கணும்னு நம்ம நினைக்குவோம். சில விஷயங்களில் நமக்கு இன்ட்ரெஸ்ட்டு போயிடுச்சுன்னா நம்ம மறந்துடுவோங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். அதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் சாமி பாட்டு கேட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரிலாக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு பூஜை பொருளுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சா தான் நமக்கு ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். சரி, மஞ்சள் குங்குமம் ரெடி பண்ணுறதுக்கு நான் அதுக்கப்புறம் திரும்ப பூஜை ரூமுக்கு போயிட்டு பொட்டு வைக்க ரெடி பண்ணிட்டேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நான் பொட்டு வைக்கிறதுக்கு என்னெல்லாம் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அது நடுவில் வந்து பாப்பாவுக்கு பசிச்சதுனால கொஞ்சம் சிம்பிளாக வந்து அவளுக்கு மட்டும் சீக்கிரம் சமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு மேகி வந்து செஞ்சு கொடுத்துருந்தேன். அவளும் பாப்பாவும் சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டா. அதுக்கப்புறம் பூஜை பொருளுக்கு வந்து நான் பொட்டு வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மஞ்சள் சந்தனம் ரெண்டுமே எடுத்துக்குவேன். ரெண்டுமே நமக்கு எவ்வளோ அந்த அளவுக்கு தேவையோ ஈக்குவலாக நான் எடுத்துக்குவேன். எனக்கு அது வந்து கொஞ்சம் நல்ல ரிசல்ட் கிடைக்கிது, பளிச்சுன்னு தெரியும் பூஜை பொருள் வந்து நம்ம பொட்டு வச்சுருக்கிறது. அதோடு வந்து நம்ம வந்து பச்சை கற்பூரம் சேர்க்கணும். பச்சை கற்பூரமும் ஜவ்வாதும் சேர்க்கும் போது நமக்கு நல்ல வாசனையாகவும் இருக்கும். அது ஒரு தெய்வீக மனம் வரும்னு சொல்லுவாங்க பச்சை கற்பூரத்தை நம்ம எப்போதுமே யூஸ் பண்ணும்போது. அதோட நான் வந்து தண்ணி ஊற்றி நம்ம வந்து ரெண்டுத்தையும் கலக்க மாட்டேன். ரோஸ் வாட்டர், இது ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி தான் நான் வந்து சந்தனத்தை வந்து அந்த மஞ்சள் குங்குமத்தை மிக்ஸ் பண்ணுவேன். நமக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அதனால் ரொம்ப நாள் வந்து வாசனையாகவும் இருக்கும். பூஜை பொ பொருள் வந்து நம்ம போட்டு வச்சுருக்கிறது பார்க்கவும் நல்லா பளிச்சுன்னு அழகாக இருக்கும். அதனால் நான் இதை தான் ட்ரை பண்ணுறேன். பார்க்க அழகாக இருக்கும் அது. நான் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்ற ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து சில விஷயங்கள்லாம் நிறையா நான் முன்னாடி ஃபாலோ பண்ணதையும் இப்போயும் நான் நிறைய விஷயங்கள் நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் வந்து ஒரு சேஞ்சஸ் தான் இதுவும். முன்னாடி நான் வந்து பச்சை கற்பூரம்லாம் யூஸ் பண்ணதில்லை. ரீசெண்டாக தான் வந்து ஒரு ஒன் இயராக நான் பச்சை கற்பூரம்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். பொட்டு வச்ச பிறகு நீங்களே பாருங்கள் பிளேட் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. எந்த ஒரு விஷயமும் நம்ம கரெக்டாக செஞ்சோம்னா அதில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே போல் நான் வந்து விளக்குக்கும் வந்து எப்போதுமே நம்ம பொட்டு வைக்கும் போது கீழேருந்து தான் நம்ம பொட்டு ஆரம்பிக்கணும், மேலேருந்து வரக்கூடாது. கீழே ஃபஸ்ட்டு ஆரம்பித்து மேலே வந்து பொட்டு வைக்க முடிக்கணும். அதே போல் நம்ம எப்போதுமே ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் பொட்டு வைப்போம், பின்பக்கம் வந்து பொட்டு வைக்க ம மறந்துடுவோம். ஆனால் பின்பக்கமும் எப்போதுமே பொட்டு வைக்கணும். இது எங்கள் அம்மா எனக்கு சொன்னது, பின்பக்கமும் வந்து பொட்டு வைக்கணும்னு சொல்கிறது. சின்ன வயசில் நம்ம சில விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுவோம், சில விஷயங்கள் நம்ம வந்து செய்ய மறந்துடுவோம். ஆனால் இது இப்படி தான் செய்யணும்னு சொல்லி நமக்கு ஒரு உள்ளுணர்வு தோணுச்சுன்னா அதை நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டா அதை யார் சொன்னாலும் நம்ம மாற்றிக்க மாட்டோம், அது நல்லதாக இருக்கும்போது. ஸோ நம்ம சில விஷயங்கள் இப்படி நம்ம ஃபாலோ பண்ணும்போது நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குதுன்னா நம்ம அதை ஃபாலோ பண்ணி செய்கிறதுல என்ன தப்பு இருக்குது? பூஜை பொருள் வந்து பொட்டு வச்ச பிறகு நமக்கே பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும் நம்ம விளக்கு. நம்ம அந்த சைடு விளிம்புலேயும் வந்து நான் மஞ்சள் குங்குமத்தை வந்து அழகாக வந்து தேய்ச்சி விட்டுட்டு அதில் வந்து பொட்டு வச்சு பார்த்தோம்னா விளக்கு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் அந்த ஃபீல் கிடைக்கும். இன்றைக்கி வந்து தேர்ஸ்டே வந்து பூஜை பொருள்லாம் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்ச பிறகு நமக்கு வந்து நாளைக்கு மார்னிங் வந்து நான் சுக்கிர ஓரை டைம் வந்து மார்னிங் நான் விளக்கேற்றலை. சுக்கிர ஓரை வந்து நமக்கு செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் ஒரே ஓரை டைம் தான். காலையில் வந்து மார்னிங் வந்து சிக்ஸ் டு செவன், அதுக்கப்புறம் மதியானம் ஒன் டு டூ, நைட்டு வந்து எட்டு டு ஒம்பது. செவ்வாய்க்கிழமையும் சுக்கிர ஓரை டைமும் ஒரே டைமில் தான் வரும். நம்ம கன்ஃபியூஷன் ஆகிக்க வேணாம். ரெண்டு நாளும் நம்ம ஒரே டைமில் வந்து சுக்கிர ஓரை டைமில் தான் பூஜை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பூஜை பொருள் வந்து விளக்கு வந்து வைக்கும் போது வெறும் தட்டில் வைக்கக்கூடாது. பச்சரிசியில் லைட்டாக கொஞ்சம் மஞ்சள் கலந்து அதில் வந்து குங்குமம் போட்டு வச்சு நம்ம ப விளக்கு வைக்கணும். வெறும் தரையில் வந்து நம்ம விளக்கு வைக்கக்கூடாது. ஒரு பிளேட்டில் வச்சு நம்ம விளக்கு வைக்கணும். அதுதான் ரொம்ப நல்லது. நான் அதை தான் ஃபாலோ பண்ணுவேன். ஃபஸ்ட்டு வந்து பிளேட்டில் வந்து பொட்டெல்லாம் வச்சுட்டு பச்சரிசி போட்டு அதில் மஞ்சள் கலந்து பிளேட்டில் நல்லா நிரப்பி அதில் வந்து நான் வந்து ஃபைவ் ருபீஸ் காயினுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அது மேலே தான் வந்து காமாட்சி விளக்கை வைப்பேன். இந்த மாதிரி வைங்க, அதுதான் நல்லது நம்ம குடும்பத்துக்கும். அதுக்கப்புறம் வந்து நான் அன்னபூரணி தாயார் அவங்களுக்கும் இருக்கிற பிளேட்டில் வந்து நம்ம எப்போதுமே அரிசியில் தான் வைப்போம். அவங்க தட்லேயும் வந்து அரிசியை வந்து நப்பிட்டு அவங்களுக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அது மேலே நான் ஒரு ஒன் ருபி காயின் வச்சுட்டு அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு மேலே தான் அன்னபூரணி தாயார் வைப்பேன். இது மாதிரி தான் நம்ம வந்து அன்னபூரணி தாயார் தாயாரை வைக்கணும். நான் சில விஷயங்கள் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செய்கிறேன். இன்கேஸ் நான் செய்கிறதுல சில மிஸ்டேக் இருக்குது, இல்லை இப்படி ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னா எனக்கு வந்து சொல்லுங்கள், நானும் மாற்றிக்கிறேன். எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், இந்த விஷயங்கள் இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்டில் சொன்னீங்கன்னா நானும் அதை நான் சேஞ்சஸ் பண்ணிக்கிறேன். பூஜை பொருள்லாம் பொட்டெல்லாம் வச்சு முடித்த பிறகு என் பூஜை ரூம் பார்க்கவே அழகாக இருக்குது. இன்னும் ஒன்று நாளைக்கு காலையில் நம்ம பூஜை பண்ண ரெடி ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூமை மூடி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எப்போதும் போல் காலையில் எழுந்திரிச்சு பூஜை பொருள் பூஜை வந்து செய்யறதுக்கு ஆரம்பிக்க வேண்டியதான். பூஜை ரூம் வந்து நமக்கு வந்து நீட்டாக இருக்கும் போது நமக்கு வீடே வந்து நீட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அதுக்கப்புறம் காலையில் எப்போதும் போல் எழுந்தாச்சு. ஸோ பிரம்ம முகூர்த்த டைமில் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறதுக்கு மார்னிங் வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. காலையிலே வந்து விளக்குக்கு வந்து வாசலில் வந்து விளக்கு ஏற்றிட்டேன். எப்போதுமே வந்து வாசலில் விளக்கு ஏற்றின பிறகு தான் நம்ம சாமி ரூமில் விளக்கு ஏற்றணும். ஏன்னா நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், வாசலில் தான் நம்மளுடைய குலதெய்வம் இருக்காங்க. நம்ம சாமியை உள்ளேருந்து தான் வீட்டுக்குள்ளே அழைக்கணும். அதனால் எப்போதுமே வாசலில் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறதுக்கு உள்ளே வந்து நம்ம விளக்கு ஏற்றணும். நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றும் போதும் நம்ம அந்த டைமுக்குள்ளே five thirty four to five தேர்ட்டிக்குள்ளே நம்ம விளக்கேற்றணும். நம்ம வந்து இப்படி தான் வந்து நான் அஞ்சு அகல் விளக்கு வச்சு நான் விளக்கேற்றுவேன். அந்த மாதிரி விளக்கேற்ற முடியாதவங்க இப்படியும் சிம்பிளாக வந்து நீங்கள் பூஜை ரூமில் ஒரு விளக்கு ஏற்றினாலும், அதாவது ஒரு விளக்குக்கு துணை விளக்காக ரெண்டு விளக்கு ஏற்றிக்கோங்க. அந்த மாதிரி ஏற்றினாலும் நமக்கு போதும். நம்ம இத்தனை விளக்கு தான் ஏற்றணுங்கிறது கட்டாயம் கிடையாது. ஆனால் அப்படி செஞ்சால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நான் எப்போதுமே அகல் விளக்கு வந்து அஞ்சு விளக்கு ஏற்றுறதை வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றிட்ட பிறகு நான் மார்னிங் எப்போதுமே வாசலில் வந்து மஞ்சள் குங்குமம் வெள்ளிக்கிழமை வைப்பேன். சரி, சுக்கிர ஓர டைம்னால நம்ம மதியானம் வாசல் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கலாம்னு சொல்லிட்டு மதியானம் வந்து ஓர டைமுக்கு வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு டுவெல் ஓ கிளாக்கே வாசலில் வந்து எல்லாத்தையும் தொடச்சி விட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன்.
மஞ்சள் குங்குமம் வச்ச பிறகு நம்ம வாசலை பாருங்களேன், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. எத்தனை பேருக்கு அதை பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா நம்ம வாசல் வந்து நமக்கு பார்க்க அழகாக இருக்கும் போது நமக்கு வந்து மனசு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். எனக்கு அது ரொம்ப ஃபீலாக இருக்கும். சம்டைம்ஸ் வாசல் கதவை திறக்கும் போது அந்த வாசல் பார்த்தோம்னா நமக்கு மனசில் ஒரு சந்தோஷம் வந்து வரும். எனக்கு அதை நிறையாவே நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். நீங்களும் ஃபீல் பண்ணியிருந்தா சொல்லுங்கள். மஞ்சள் குங்குமம் வைக்கும் போது நான் பச்சரிசியில் வந்து கோலம் போட மாட்டேன். அது ஏன்னா அந்த மஞ்சளில் வந்து அது நிற்காதுங்கிறனால கோல மாவில் தான் கோலம் போடுவேன். நான் இன்றைக்கி வந்து பச்சரிசியில் வந்து ட்ரை பண்ணல, நான் அரைச்சி வச்சுருந்தேன். பூஜை டைமுக்கு ஆனதுனால நான் வந்து கோல மாவில் இன்றைக்கி வாசலில் கோலம் போட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அம்மனோட பாதம் வைக்கணும்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்சது அதை வந்து வலது பாதம் வந்து மேலேயும் இடது பாதம் கீழேயும் இருக்கிற மாதிரி நம்ம அம்மன் சாமி நம்ம வீட்டுக்குள்ளே வர மாதிரி ஒரு பாதம் இது போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வாசலில் வந்து விளக்கேற்றி முடிச்சிட்டேன். சுக்கிர ஓர டைமில் ஏன் சாமி கும்பிட்றோம் அப்படின்னா, நமக்கு வந்து தீராத கடன் பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது அந்த கடன் பிரச்சனை தீர்ந்து நம்ம வீட்டில் வந்து செல்வம் வளம் வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வேத் ஏற்றுறது தான் வந்து சுக்கிர ஓர டைமில் மகாலட்சுமிக்காக நம்ம ஏற்றுற விளக்கு தான் சுக்கிர ஓரையில் ஏற்றுற விளக்கு. நமக்கு வெள்ளிக்கிழமைனாலே ஒரு ஸ்பெஷலான டே தான். அந்த டேயில் நம்ம வந்து சில பூஜைகள்லாம் நம்ம செய்யும் போது நமக்கு வந்து அதில் ஒரு நல்ல பலன்கள் கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். நம்ம எப்போதுமே நம்ம ஸ்பெஷல் டேனா பூஜைக்கு அப்படின்னு சொன்னாலே வெள்ளி செவ்வாயில் தான் நம்ம சொல்லுவோம். அந்த வெள்ளிக்கிழமை நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம சாமியை நம்ம கும்பிடும் போது அந்த கடவுள் நமக்கு நல்லது செய்வாருங்கிற நம்பிக்கை நம்ம எல்லாருக்குமே இருக்கும். அதே போல் வந்து சுக்கிர ஓர டைமில் வந்து சாமிக்கு விளக்கு ஏற்றிட்டேன். நான் இப்போ வந்து சிம்பிளாக தான் வந்து விளக்கு ஏற்றிருக்கேன். எனக்கு சில ப்ரொசீஜர் வந்து நான் ஃப்யூச்சரில் வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு நான் செய்ய ஆரம்பிப்பேன். அதுக்கப்புறம் வந்து கலசத்துக்கு வந்து நான் வெள்ளிக்கிழமை மாற்றணும்னு சொல்லிட்டு கலசத்தில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு புதுசாக பழைய தண்ணியை எடுத்து நம்ம ஏதாவது செடிக்கு ஊற்றிட்டு புது தண்ணி நப்பிட்டு அதில் மஞ்சள் குங்குமம். இப்போ நம்ம குலதெய்வம் வந்து ஆண் சாமியாக இருக்கும் போது நம்ம விபூதி போடுவோம், பெண் சாமியாக இருக்கும் போது நம்ம குங்குமம் போடுவோம். நான் வந்து ரெண்டுமே தான் போட்டேன். மஞ்சள் குங்குமம் தி விபூதி மூணுமே நான் போட்டுட்டு அதில் வந்து ஏலக்காய், கிராம்பு, ரெண்டு காயினு, அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், ஜவ்வாது, ரோஸ் வாட்ரு இது எல்லாமே நான் மிக்ஸ் பண்ணி நான் கலசத்தில் வைப்பேன். நமக்கு வந்து நம்ம குலதெய்வம் வந்து நம்ம கோயிலுக்கு போய் சாமி கும்பிடறனாலும் வீட்டில் இந்த மாதிரி நம்ம கலசம் வச்சு நம்ம சாமி கும்பிட்றதுல நமக்கு வந்து அதே நமக்கு ஒரு நம்பிக்கை வந்து கிடைக்கும். அதை பல அதே பலன் கிடைக்குங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து கலசம் ரெடி பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி அதில் வந்து நான் ஒரு பூ போட்டு நான் வச்சுருவேன். அதை வந்து நீங்கள் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றலாம். பூ மட்டும் நான் வந்து எப்போதுமே சாமி கும்பிடும் போது மாற்றி வைப்பேன். இல்லைன்னா வந்து உங்களால் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மாற்ற முடியும்னாலும் நீங்கள் மாற்றி வச்சுக்கோங்க. நான் வந்து டூ வீக்ஸ் ஒன்ஸ் வந்து நான் வெள்ளிக்கிழமை வந்து மாற்றுறேன்.
நம்ம குலதெய்வத்தை வந்து எந்த ஒரு நம்ம சாமி கும்பிட்டாலும் ஃபஸ்ட்டு வந்து குலதெய்வத்தை மனசில் நினச்சிட்டு தான் அடுத்த தெய்வத்தையும் நம்ம கும்பிட ஆரம்பிக்கணும். ஏன்னா நமக்கு வந்து குலதெய்வம் தான் ஃபஸ்ட்டு வழிகாட்டுதல். அவங்கள நம்ம எப்போதுமே மறக்கக்கூடாது. அவங்கள வந்து மறக்காமல் நம்ம சாமி கும்பிட்டு வந்தோம்னா நம்ம குலத்தை வந்து அவங்க வந்து வளர்க்குவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் எப்போதுமே குலதெய்வத்தை மறக்காமல் அவங்களுக்கான வேண்டிய பூஜைகளை நீங்கள் எப்போதுமே செய்யுங்க. உங்கள் குடும்பம் நல்லபடியாக இருக்கும். அதே போல் நம்ம வாசல்லையும் அதே போல் நம்ம குலதெய்வம் வாசலில் தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், வாசலில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அவங்களுக்கு செய்கிற மரியாதையை செஞ்சு அவங்கள வந்து நீங்கள் எப்போதுமே வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க. நம்ம வாசலில் எந்த அளவுக்கு அலங்காரம் பண்ணி அழகாக வச்சுருக்கோமோ அதே போல் நம்ம குலதெய்வமும் நம்ம வீட்டை அழகாக வச்சுருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. ஸோ நீங்கள் எப்போதுமே அவங்களுக்கு ஒரு மரியாதையை எப்போதுமே செஞ்சுட்டே இருங்க. அதில் உங்களுக்கு நிறையவே பலன் கிடைக்கும். இந்த பெட்டி நான் வந்து ஆல்ரெடி நான் வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். நமக்கு வந்து சில விஷயங்கள் வந்து பீரோவில் வந்து நான் வைக்கிறதுக்கு வந்து இருப்பேன். அது வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சது. இவங்களை எல்லாரையுமே வந்து அந்த பெட்டியில் போட்டுட்டு அதில் வந்து நம்ம காயின்னு இல்லை பணம் அதெல்லாம் போட்டு நம்ம வந்து பீரோவில் வச்சா நமக்கு வந்து செல்வ வளம் பெருகும்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் நான் அதை வந்து வாங்கியிருந்தேன். முன்னாடி ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் வச்சு நான் பீரோவில் வச்சுருந்தேன். இப்போ அதை மாற்றி நான் அந்த மரப்பெட்டி வாங்கி அதில் வந்து நான் பீரோவில் வைக்கிறதுக்கு பூஜை பண்ணி பீரோவில் வச்சேன். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த பெட்டி நான் சரவணா ஸ்டோர்லலாம் வாங்கியிருந்தேன். ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. ப்ரைஸ் கூட ஒன் செவன்ட்டி நைன் தான். நல்லா இருந்தது. அதை வாங்கி நான் பீரோவில் வைக்கிறதுக்கு அப்புறம் பீ சாமி கும்பிட்டு பீரோவில் வச்சு முடிச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம சுக்கிர ஓர டைமில் நம்ம ஸ்லோகன் இருக்குது. அந்த ஸ்லோகனை நம்ம வந்து நம்ம எத்தனை தடவை செ சொல்கிற முடியுமோ, இப்போ இருபத்தோரு தடவை, நூற்றி எட்டு தடவை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பூஜை டைமில் வந்து அந்த ஸ்லோகனை படித்தோம்னா ரொம்ப நல்லது. நமக்கு வந்து லக்ஷ்மி தாயாரோட அருள் நமக்கு வந்து பனி பரிபூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தன்னூர் அஸ்தாய தீமகி தன்னோ சுக்கிர பிரசோதயத். இந்த ஸ்லோகனை உங்கள் மனசில் வந்து ஒரு இருபத்து இருபத்தோரு தடவையோ இல்லை நூற்றி எட்டு தடவையோ நீங்கள் வந்து சுக்கிர பகவானுக்கு நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா வந்து சுக்கிரனோட பார்வை நமக்கு கிடைச்சா நமக்கு வந்து செல்வம் வளம் வருங்கிறது ஒரு நம்பிக்கை. ஏன்னா நமக்கு சு செல்வம்னாலே அது வந்து சுக்கிரன் தான். அவரோட பார்வை நம்ம மேலே விழணும் அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கையாக இருக்கும், எதிர்பார்ப்பாக இருக்கும். ஏன்னா வந்து நமக்கு கடன் தொல்லை இல்லாமல் நம்ம வந்து குடும்பத்தை நடத்தணும் அப்படின்னா, கடன் பிரச்சனை தீரணும்னா அவரை வணங்குனா நமக்கு நல்லது. அதே போல் நம்ம அன்னைக்கு வெள்ளிக்கிழமை வந்து சு நவகிரகத்தில் ஒருவரான சுக்கிர பகவானுக்கு ஒரு வேஷ்டி வந்து நம்ம போட்டு நம்ம அவருக்காக ஒரு சாமி கும்பிட்டாலும் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். கோயிலுக்கு போக முடியாதவங்க நம்ம வீட்டிலேயே வந்து சாமி கும்பிடலாம். எல்லாமே உங்களால் என்ன முடியுதோ அதுபடி நீங்கள் சாமியை மனசார கும்பிடுங்க.
அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். எனக்கு வந்து நான் கோயிலுக்கு போக முடியாதனால நான் வீட்டிலேயே வந்து சுக்கிர பகவானுக்கு வந்து நான் சாமி கும்பிட்டேன். இங்கே சில பேருக்கு வந்து சுக்கிர பகவானோட சாமி ஃபோட்டோ இருக்கும், இல்லைன்னா மகாலட்சுமி தாயாரோட சாமி ஃபோட்டோ இருக்கும். அவங்கள வச்சியும் சாமி கும்பிடலாம். என்கிட்ட இல்லை, அதனால நான் சிம்பிளாக வந்து அவரோட ஸ்லோகன் மட்டும் சொல்லி நான் சாமி கும்பிட்டேன். அந்த டைமில் வந்து ஓர டைமில் வந்து மதியானம் ஒன்று டு ரெண்டு டைமில் வந்து நான் அவருக்கான ஸ்லோகன் சொல்லி அவரை நினச்சி நான் சாமி கும்பிட்டேன். அதனால் எனக்கு நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் சாமி கும்பிட்டேன். எனக்கு வந்து ஒரு நம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்தையும் நான் செய்ய ஆரம்பிக்கிறேன். அந்த நம்பிக்கை தான் உங்களுக்கு எப்போதுமே நல்ல பலன் தரும். எப்போதுமே நம்பிக்கையை விட்டுறாதீங்க. உங்களுக்கு செஞ்சாதான் அப்படிங்கிறது கிடையாது. எப்படினாலும் கடவுள் உங்களுக்குன்னு ஒரு நாள் வச்சிருப்பார். அன்னைக்கு உங்களுக்கான டேவாக அது அமையும். அன்னைக்கு நீங்கள் எப்போதுமே சந்தோஷமாக இருப்பீங்க. எப்போதுமே வந்து நம்ம எதிர்பார்த்துட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கான பலன் உங்களுக்கு எப்போதுமே கிடைக்கும். அதுக்கப்புறம் நான் ஓர டைமில் வந்து பஞ்சகாவிய விளக்கு ஏற்றலாம்னு சொல்லிட்டு பஞ்சகாவிய விளக்குக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நெய் அதில் ஊற்றி பஞ்சு திரி போட்டு பஞ்சகாவிய விளக்கும் ஏற்றி முடிச்சிட்டேன். அது வந்து வீட்டுக்கு ரொம்ப ஒரு யாகம் வளர்க்கும் போது நமக்கு என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் வந்து நமக்கு பஞ்சகாவிய விளக்கு ஏற்றும் போது நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதை ஏற்றி முடித்த பிறகு அதோட விபூதியை நம்ம டெய்லியும் வந்து நமக்கும் த நெத்தியில் வந்து நம்ம விட்டுட்டு வந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து நல்லபடியாக நான் வந்து எல்லா சாமியும் கும்பிட்டு முடிச்சிட்டேன். நான் என்னெல்லாம் மனசில் நினச்சி நினச்சிட்டு இருந்தேனோ அதுபடி நான் செய்ய வேண்டிய பூஜையெல்லாம் அந்த ஒன்று டு ரெண்டு டைமில் வந்து ஒரு டைமில் கும்பிட்டேன். அதே மாதிரி உப்பு வந்து இன்றைக்கி வந்து மகாலட்சுமி தாயாருக்கு பிடிக்கும். அதனால் அவங்களுக்கும் வந்து அந்த பிளேட்டில் வந்து நான் வச்சுருக்க கிண்ணத்தில் உப்பை வந்து மாற்றி வச்சுட்டேன். வெள்ளிக்கிழமை எப்போதுமே உப்பு வாங்குறது ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் வெள்ளிக்கிழமை வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வெள்ளிக்கிழமை உப்பு வாங்குங்க. ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு கல் உப்புங்கிறது ரொம்ப விசேஷமானது. அதனால் நீங்கள் வெள்ளிக்கிழமை மேக்ஸிமம் உப்பு வாங்கி சாமி ரூமில் ஒரு சின்ன பவுல் நீங்கள் வச்சு நீங்கள் சாமி கும்பிடுங்க. அந்த பவுலில் வந்து கிராம்பு, ஏலக்காய், வசம்பு இது எல்லாமே வச்சு நான் வந்து ஒரு மிரர் வச்சு அதோடைய பலன் வந்து நமக்கு எதிரொலிக்குங்கிறனால ஒரு மிரர் முன்னாடி வச்சு நான் வந்து சாமி ரூமில் வச்சுருப்பேன். ஏன்னா மகாலட்சுமி அருள் நமக்கு எப்போதுமே வேணுங்கிறதுனால நான் சில விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கும் நல்லபடியாக உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். உங்களுக்கும் அந்த பலன் கிடைக்குங்கிறதுனால நான் வந்து சாமிக்கிட்ட வந்து இந்த மாதிரிலாம் நான் சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். எதெல்லாம் நான் வந்து செஞ்சது பிடிச்சிருக்கு, என்னெல்லாம் மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து சாமிலாம் நான் கும்பிட்ட பிறகு கொஞ்சம் நேரம் சாமி பாட்டு போட்டு கேட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து மேக்ஸிமம் வந்து வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து சாமி கும்பிடலாம். என்னுடைய ஹெல்த் கண்டிஷனுக்கு என்னால் விரதம் இருக்க முடியாது. அதனால் வந்து இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து சாம்பாரும் வெண்டைக்காய் பொரியலும் வச்சுருந்தேன். டிவியில் படத்தை போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வந்து பூஜை முடிச்சுட்டு சா டிவி பார்த்துட்டு இந்த டே எனக்கு முடிஞ்சிருச்சு. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.